Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா நெல் பொரி தாங்க. கார்த்திகைக்கு பண்ணியிருக்கக்கூடியது நான் முன்னாடியே இதை போட்டிருக்கணும், நான் லேட்டாக ரிலீஸ் பண்ணுறேன் வீடியோவை. இது வந்து இந்த அளவானது நீங்கள் உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நெல் பொரி எடுத்து போட்டிருக்கேன். அரைக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, ஏன்னா ஃபுல்லாக நிரப்பி இல்லை எனக்கு பொரி வந்து. இப்போ நான் வந்து பாகு வச்சுருவோம். நம்ம போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நாம் கலரிட்டே இருந்தால் உங்களுக்கு சீக்கிரம் வந்து தண்ணி கொ கம்மியாக விட்டிங்கன்னா பாகானது சீக்கிரம் ஆகும், இல்லாட்டா கேஸ் செலவாக தான் ஆகும். பாருங்கள், இந்த பக்கம் வந்து தேங்காய், கொப்பரை தேங்காயை நெய்யில் வறுத்து போடணும். வறுத்து ரெடியாக வச்சுருக்கேன். சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் ரெண்டு தேங்காயும் போட்டுடுங்க. ஒரு டவராவில் தண்ணியை வச்சுட்டு இந்த பாகு ரெடியாக இருக்காங்கிறது நல்லா வந்து உங்களுக்கு தக்காளி பதத்துக்கு வரணும். நல்லா உருட்டி போட்டு அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இந்த தக்காளி பதத்துக்கு இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது பாகுங்கிறத போட்டு நம்ம உருண்டையாக பொரித்து எடுக்கலாம். வா வெல்லம் வாங்கும்போது நல்லா பாகு வெல்லமாக பார்த்தா தாங்க வரும், இல்லாட்டா சக்கரை வெல்லம் மாதிரி இருந்தால் கரைஞ்சிக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வராது. கொஞ்சம் நல்லா பாகு வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நான் வாங்கி பண்ணியாச்சு. சூப்பராக வந்துருச்சுங்க பொரி. அட்டகா வந்துச்சு. பதினஞ்சு பொரி கரெக்டாக இருந்தது. ஒரு சின்ன பாக்கெட் தான் வாங்கியிருந்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் இருக்கும். பாய்.